பார்த்துக்கிட்டு இருக்க சைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனியோட ஓன் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டோட நேம் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த் நகர். இந்த ப்ராஜெக்டோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம பூலாங்குடி காலனி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. இந்த பூலாங்குடி காலனி அப்படிங்கிற ஏரியா திருச்சியில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி டு தஞ்சாவூர் ரோட்டில் துப்பாக்கி தொழிற்சாலை பக்கத்தில் இந்த லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு சார். இந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் மிக பிரம்மாண்டமான 3 ஃபேக்ட்ரிஸ் வந்து பக்கத்தில் இருக்குது. BHEL, HIBP, OFT 3 factories வந்து நியர்பையில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து ரெசிடென்சியல் ஏரியா இருக்கும். இந்த ரெசிடென்சியல் ஏரியாவில் மக்கள் வந்து குடியிருக்கிறாங்க. இங்கே வந்து 24 மணி நேரமும் பஸ் வசதி உள்ள ஒரு ஏரியா. இந்த சைட்டை வந்து நம்ம ஏன் இங்கே வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா பியூர்லி வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. அதாவது நம்ம எப்பயுமே நம்ம கம்பெனியோட ஓனர் என்ன பண்ணுவாங்கன்னா எங்கெங்கெல்லாம் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து நிறையா வருதோ அந்த ஏரியாவை நம்ம செலக்ட் பண்ணி தான் நம்ம லே அவுட்டு போடுவோம். இந்த ஏரியாவை நம்ம செலக்ட் பண்ணது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு பக்கத்தில் சர்வதேச விளையாட்டு மைதானம், ஒலிம்பிக் அகாடமி கிரவுண்டு இங்கே வந்து பூமி பூஜை போட்டாங்க நம்ம சைட்டுக்கு பக்கத்தில். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிப்காட், அதாவது மிகப்பெரிய ஒரு சிப்காட் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய சிறைச்சாலை, பெண்களுடைய மத்திய சிறைச்சாலை வரப்போகுது. ஜல்லிக்கட்டு மைதானம். கிட்டத்தட்ட இந்த நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஒரு 4 கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அப்போ நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் இந்த 4 கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரதுனால இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒலிம்பிக் அகாடமி வரதுனால இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா மிக அபரிவிதமான வளர்ச்சி ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம கம்பெனியோட எம்டி சார் வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த ப்ராஜெக்டோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா HIBP factory, அதாவது ஹெவி அலாய் பெனட்ரேட்டர் ப்ராஜெக்ட், அந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனி ஒன்று இருக்குது. துப்பாக்கி தொழிற்சாலை இருக்குது, BHEL இருக்குது. இங்கே வந்து 3500 4000 கஸ்டமர் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எல்லாமே இங்கே பக்கத்தில் குடியிருக்கிறாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரையும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புதுசாக வரக்கூடிய ஒரு ரிங் ரோடு வந்து புதுக்கோட்டை ரோடு, தஞ்சாவூர் ரோடு வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. அந்த ரோட்டிலேருந்து கரெக்டாக 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த சைட்டு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த சைட்டை பொறுத்த வரையும் 24 மணி நேரமும் பஸ் வசதி இருக்கும். பக்கத்தில் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. இந்த சைட்டை பொறுத்த வரையும் முக்கியமான தொழிற்சாலைகள் பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெசிடென்சியல் ஏரியாவாக இருக்கிறதுனால நீங்கள் உடனே வீடு கட்டி குடியிருக்கலாம். நம்ம சைட்டை பொறுத்த வரையும் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 36 ஏக்கர். இந்த சைட்டில் பொறுத்தவரையும் மொத்தம் 300 பிளாட் வந்து நம்ம இதில் போடுறோம். 300 பிளாட் வந்து நம்ம இந்த சைட்டில் பொறுத்தவரையும் நம்ம போடுறோம். இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் ஆஃப் the பிளாட்டுன்னு பார்த்தீங்கன்னா 600 சதுரடி, 1200 சதுரடி, 1500 சதுரடி, 2400 சதுரடி வந்து அவைலபிள் இருக்குது. இந்த சைட்டை பொறுத்தவரையும் சைட்டு இன்சைடில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு வந்து 40 அடி ரோடு, காங்கிரீட் ரோடாகவே கொடுத்துருப்போம். ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷன் கொடுத்து சோலார் எல்இடி லைட்டு கொடுத்துருப்போம். சிசிடிவி கேமராவும் கொடுத்துருப்போம். இபி கனெக்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டோம். அதே மாதிரி சைட்டு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் நார்ம்ஸ் பிரகாரம் கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கிறதுனால பார்க்கு, சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு ப்ளே ஏரியா வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் சைட்டு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பேட்மிண்டன் கோர்ட் வந்து நம்ம கொடுக்குறோம். ட்ரிங்கிங் வாட்டர் ப்ரொவிஷன்ஸ் கொடுக்குறோம். அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம். ஏன்னா இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து திருச்சி கார்ப்பரேஷன் லிமிட்டில் வந்துருச்சு. அதனால் இங்கே உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்சி கார்ப்பரேஷன் லிமிட்டில் வரதுனால நீங்கள் வந்து under ground drainage, Kaveri water connection எல்லா ஃபெசிலிட்டிஸும் நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த சைட்டில் பொறுத்த வரையும் அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜ் வசதி கொடுக்குறோம், பாதாள சாக்கடை வசதி கொடுக்குறோம், ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம், 24x7 security. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஆர்ச் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ஆர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. வெளியாளுங்க யாரையும் உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சைட்டு வந்து கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கிறதுனால சைட்டை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி காம்பவுண்டு போட்டு சைட்டை க்ளோஸ் பண்ணியிருப்போம். சைட்டு இன்சைடில் வந்து பார்த்தீங்கன்னா CCTV camera, play ground, concrete road, drainage, park எல்லா வசதியும் சகலமும் கொடுத்துருக்கோம். இது ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ராஜெக்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1400 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 600 சதுரடியிலிருந்து நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது. டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவல் வாங்கியிருக்கிறதுனால 80% வந்து உங்களுக்கு பேங்க் லோன் வந்து அவைல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனியோட லீகல் அட்வைசர் வந்து வம்சி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்தில் இருக்காங்க. அவங்களுடைய பையன் வந்து சீனிவாசன், அவங்க தான் நம்ம கம்பெனியோட லீகல் அட்வைசர். நம்ம கம்பெனியை பொறுத்தவரையும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு 60 வருஷம் உங்களுக்கு வந்து லீகல் ஒப்பீனியன் நம்மள்ட்ட கையில் இருக்குது. அதாவது மூலப்பத்திரம், லீகல் ஒப்பீனியன், அப்ரூவல் காப்பி எல்லாமே கையில் இருக்குது. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராஜெக்ட்டு. கூடிய விரைவில் ஒரு 2 வருஷத்தில் உங்களுடைய பணம் வந்து இரட்டிப்பாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா BHEL, OFT, HABP, Olympic academy, SIPCOT, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உமன்ஸ் சிறைச்சாலை, அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு மைதானம், இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் ஒரு அசுர வளர்ச்சி ஆகக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சைட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். Concrete road, street light, EB connection எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருப்போம். ப்ளே கிரவுண்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஒரு ப்ரைம் லொக்கேஷனில், இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட உங்களுக்கு வந்து சைட்டு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். யாருக்காவது இந்த சைட்டை பற்றி மேலும் தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராஜெக்ட்டு. சைட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சைட்டை பொறுத்தவரையும் எங்கள் கம்பெனியோட ஓன் ப்ராஜெக்டாக இருக்கிறதுனால எங்கள் கம்பெனியில் வந்து எங்களுக்கு சேலரி கொடுத்துருவாங்க. நாங்கள் எல்லாமே சேலரி பீப்புள். எங்களுக்கு வந்து நீங்கள் புரோக்கர் கமிஷன் கிடையாது. நோ புரோக்கரேஜ், நோ கமிஷன். எங்கள் கம்பெனியோட ஓன் ப்ராஜெக்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து கமிஷன்லாம் கொடுக்க வேண்டாம். சைட்டை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காமல் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு லொக்கேஷனில் போட்டிருக்கோம். சர்வதேச விளையாட்டு மைதானம், ஒலிம்பிக் அகாடமி கிரவுண்டுக்கு பக்கத்தில் போட்டிருக்கிறது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த மாதிரி ஒரு அமானிட்டிஸோட, இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில், இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமம். மேலும் தகவல் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்களுடைய ரிலேஷன் சர்க்கிளில் யாராவது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராஜெக்ட், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் தயவு செய்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்களோட ரிலேஷன் சர்க்கிளில்.